பிரபல நடிகராக காணப்படும் இளைய தளபதி விஜய் கடந்த ஆண்டு தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை ஆரம்பித்திருந்தார். இவர் தற்போது எச் வினோத் இயக்கத்தில் தன்னுடைய அறுபத்தி ஒன்பதாவது படத்தில் நடித்து வருகின்றார். இந்த படத்துடன் சினிமா துறையிலிருந்து முற்றிலுமாக விலக உள்ளார். கோட் படத்தில் நடித்துக் கொண்டிருக்கும் போதே இளைய தளபதி விஜய் அரசியல் நுழைவதற்கான பல ஆயுதங்களை முன்னெடுத்து வந்தார். அதன்படி களப்பணிகளில் கலந்து கொள்வது, பாதிக்கப்பட்ட மக்களை சந்திப்பது, பொது பரீட்சையில் சித்தி பெற்ற மாணவர்களை கௌரவிப்பது என பல தொண்டுகளை செய்தார். இதைத் தொடர்ந்து விசாக சாலையில் விஜய் நடத்திய முதலாவது மாநாடு பலரையும் மெய்சிலிர்க்க வைத்திருந்தது. இது பல அரசியல் தலைமைகளுக்கு பேரிடியாக காணப்பட்டது. அதன் பின்பு தற்போது கட்சி தொடர்பான செயல்பாடுகள் விறுவிறுப்பாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் விஜயினுடைய தமிழக வெற்றிக் கழகம் இரண்டாவது ஆண்டில் காலடி எடுத்து வைத்துள்ளது. அதன்படி தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது ஆண்டு தொடக்க விழாவையொட்டி பனையூரில் கட்சியினுடைய தலைவரான விஜய் கொடியே உள்ளார். மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தின் கொள்கை தலைவர்களான பெரியார், காமராஜர், வேலுநாச்சியார், அம்பேத்கர், அஞ்சலை அம்மாளினுடைய சிலைகளையும் விஜய் திறந்து உள்ளார்.